தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் அனல் பறக்கும் பேச்சு. My friend my brother என குறிப்பிட்டு தமிழக வெற்றி கழக இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவிற்கு வந்து கலந்துகிட்டு பேசிய திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தன் முதல் நன்றியை தெரிவித்தார் விஜய். அடுத்ததாக விஜயின் தாரக மந்திரமான என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்கள் தோழிகள் எல்லாருக்கும் வணக்கம் என தொடங்க தொண்டர்கள் ஆர்ப்பரித்தனர். அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், இது ஒரு ஜனநாயக உரிமை அப்படின்னு சொல்வாங்க. ஆனா மக்களுக்கு ரொம்ப பிடிச்சு போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா அதை கண்டிப்பா நல்லவங்க ஆதரிப்பாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு மட்டும் எரிச்சல் வருந்தானே, என்னடா திடீர்னு ஒருத்தன் என்ட்ரி கொடுத்துட்டானே, இதுவரைக்கும் நாம சொன்ன பொய்களையெல்லாம் நம்பி மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்களே, ஆனா இப்போ வந்த இவன் சொல்றது மக்கள் மனசுக்கு நெருக்கமா வேற இருக்குதே, இதுவே பெரிய நெருக்கடியாவும் இருக்குதே, இவனை என்ன பண்ணலாம், எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு கன்ஃபியூஷன் வரும். அந்த கன்ஃபியூஷன்ல கத்துறதா கதறதா என்ன பண்றதுன்னு தெரியாம வர்றவன் போறவன் எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு பேச ஆரம்பிப்பாங்க. தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த ஒரு காலகட்டம் தான் மிக முக்கியமான காலகட்டம். ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு பெரிய பலமே அந்த கட்சியின் கட்டமைப்பு தான். அதுதான் ஒரு வேர் மாதிரி. அந்த கட்டமைப்பை பலப்படுத்துற ஒரு வேலையை தான் நாம இப்போ செஞ்சிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க மாவட்ட நிர்வாகிகள் எல்லாரையும் தேர்ந்தெடுத்து அறிவிச்சிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நம்ம மேல ஒரு கம்ப்ளைண்ட், நம்மளோட மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே இளைஞர்களாகவே இருக்காங்களாம். ஏன் இருந்தா என்ன? அறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பிச்ச போது அவர் பின்னாடி நின்னதும் இளைஞர்கள் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச போதும் அவர் பின்னாடி நின்னதும் வெறும் இளைஞர்கள் தான். அதே மாதிரி நம்ம மேல இன்னொரு கம்ப்ளைண்ட், நம்ம கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம். ஆமா, ஏன் வரக்கூடாதா? நம்ம கட்சியே எளிய மக்களுக்கான கட்சி தானே. நம்ம கட்சி பண்ணையர்களுக்கான கட்சி இல்ல. நாம 2026 தேர்தலை சந்திக்க போறோம். அந்த தேர்தலை சந்திக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ். ஏன்னா தமிழ்நாட்டில் அந்த பெரிய பெரிய கட்சிகளுக்கு தான் அந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்வாங்க. அதனால அந்த பூத் ஏஜென்ட்ஸா நம்ம கட்சி தோழர்களை தான் நியமிக்க போறோம். கூடிய சீக்கிரமே பூத் கமிட்டி மாநாடு நடத்த போறோம். அன்னைக்கு தெரியும் தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு பெரிய கட்சிக்கும் சளைச்சது இல்லை அப்படின்னு. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில முதல் சக்தியா, முதன்மை சக்தியா, பவர்ஃபுல் சக்தியா இருக்கும். இப்போ புதுசா ஒரு பிரச்சனை, மும்மொழி கொள்கை. இதை இங்க செயல்படுத்தலைன்னா கல்விக்கான நிதியை நம்முடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, வாங்க வேண்டியது இவங்களோட உரிமை. இவ்வளவு சீரியஸா இங்க ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும், அதுதான் நம்ம பாசிசமும் பாயாசமும், ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி ஃபேஸ்புக்ல ஹேஷ்டாக் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை நாம நம்பணுமாம். அதாவது மக்கள் நம்பணுமாம். What bro, it's wrong bro. இதுக்கு நடுவுல நம்ம பசங்க உள்ள புகுந்து அங்க ஒரு சம்பவம் பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துட்டாங்க. TVK for TN அப்படின்னு சொல்லி. யார் சார் நீங்க எல்லாம், எங்க சார் இருக்கீங்க? ஸ்லீப்பர் செல் மாதிரி. அதனால இதெல்லாம் மக்களுக்கு நாம சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை, அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் ஏமாத்து வேலைன்னு. நாம எல்லாரையும் மதிப்போம், ஆனா சுயமரியாதையை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம். நாம எல்லா மொழிகளையும் மதிப்போம், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிரா வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமா அரசியல் ரீதியா திணிச்சா எப்படி? தமிழக வெற்றி கழகம் இதை கண்டிப்பா எதிர்க்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று அனல் தெறிக்க பேசியுள்ளார் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay.